அல்லாஹுடைய மகத்தான அருளால் வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை இஷா தொழுகைக்கு பிறகு ஹதீஸ் வகுப்பை நாம் நடத்தி வருகிறோம். இதில் இமாம் நவவி அவர்களின் நபிமொழி தொகுப்பான ரியாளுஸ் ஸாலிஹீன் என்ற கிரந்தத்தை தொடர்ச்சியாக வாசித்து வருகிறோம். கடந்த வாரம் பொறுமை என்ற தலைப்பின் கீழ் பதிவு செய்யப்பட்ட செய்திகளை நம்ம படிச்சுக்கிட்டு வந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக 28வது செய்தியாக அனசின் ரதியல்லாஹு அன்ஹு கால, அனஸ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து அறிவிக்கப்படுகிறது. அவங்க சொன்னாங்க, லம்மா ஃபக்குல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜஅல யதகஷாஹுல் கர்பு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நோய் சிரமங்கள் கடுமையான போது, மரண தருவாயில அவங்களுக்கு கடுமையான நோய் ஏற்பட்ட பொழுது மயக்கம் ஏற்படுது. தகஷானா மயக்கம் வருது சொல்லலாம். நோயினால சிரமத்தினால தாங்க முடியாத உடல் வலிகள் வரும்போது உடல் என்ன செய்யும்னா மயக்க அடைய வைத்து தான் சரி செய்யும். இந்த வலிப்பு நோய்கள் வர்றவங்க எல்லாம் பாருங்க, தாங்க முடியாத வலி வரும். உடனே நியூரான் வந்து என்ன செய்யும்னா மசில்ஸ்ல போய் என்ன செய்யும், இந்த வலிகளை கொண்டு போய் சேர்த்து மயக்கம் வர வச்சிடும். மூளை அன்கான்சியஸ் ஆக்கி திரும்ப என்ன செய்யும், வலியை கொஞ்சம் தாங்க முடியாத வலி வரும்போது ஒரு அமைப்பை உடம்பு உருவாக்கும். இது பெரிய சயின்ஸ் தான். தாங்க முடியாத வலிகள் வரும்போது, திடீரென்று ஒரு விபத்து நடக்கும்போது அது மூளையில பதிவாகாது. அதெல்லாம் பதிவாச்சுன்னா கஷ்டம் மனுஷனால, அதுல இருந்து மீண்டு வெளியே வர இயலாது. அப்போ இது இயற்கையா நடக்குது, மனித உடல்ல அப்படி நடக்குது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வலி கடுமையான போது, நோய் ரொம்ப கடுமையாகும் போது மயக்கமாயிடுறாங்க. ஃபகாலத்து ஃபாத்திமத்து ரலியல்லாஹு அன்ஹா, ஃபாத்திமா வீட்டுல தானே இருப்பாங்க. கடைசியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்கன்னா, கடைசி காலங்கள்ல ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டுல இருக்க ஆசைப்படுறாங்க. வேற ஹதீஸ்கள்ல அது பதிவு செய்யப்பட்டிருக்கு. எல்லா மனைவிட்டு அனுமதி கேட்டு கடைசி காலம் தூக்கிட்டு அலைய முடியாதுல்ல, அதனால கொஞ்சம் நெருக்கமா, மௌத்துக்கு நெருக்கமா ரசூலுல்லாஹ்க்கு தெரிஞ்ச உடனே ஆயிஷாவோட வீட்டுல நான் இருக்கிறேன், அவங்களும் அதை மற்றவங்கள்ட்ட கேட்டு சமாதானமான ஒரு முடிவு எடுத்து ஆயிஷா ரலியோட வீட்டுல இருக்கிறாங்க. அப்ப எல்லா மனைவிமார்களும் அங்க வந்துடுறாங்க, ஃபாத்திமா ரலி இருக்கிறாங்க.
அப்ப சொல்றாங்க, உக்கரப அபத்தா, அவங்க சொல்றாங்க, கைசேதமே, என் தந்தைக்கு ஏற்பட்ட மரண வேதனையே என்ன செய்றாங்க, வேதனையை வெளிப்படுத்துறாங்க. என் தந்தைக்கு இப்படி ஒரு வேதனையா இருக்கிற மரண வேதனையா இருக்க என்று சொல்லி ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் வார்த்தை, நல்ல வார்த்தை, கெட்ட வார்த்தை ஒன்றும் இல்லை, தந்தைக்கு ஏற்பட்ட மரண வேதனையே என்ன செய்றாங்க, வேதனையை கூப்பிடுற மாதிரி அப்படிதான் புலம்புவாங்க. வயிற்றுகள்ல சொல்லி புலம்புவாங்க தனக்கு ஏற்பட்ட நிலைகளை. அதுல இணை வைப்பு இல்லாத வார்த்தைகளை சொல்லலாம், தப்பு கிடையாது. அந்த வெப்ராளம்னு சொல்லுவாங்க, மனக்கிடங்கை வெளியே வெளிப்படுத்திடணும், சூடாகி இப்ப சூடு வெளியே வந்துடணும், உள்ளே அமுகக்கூடாது, மன அழுத்தமாயிரும். வார்த்தைகளால, கண்ணீரால, நடைமுறை செயல் வடிவங்கள்ல வெளியே வந்துடணும். அது மார்க்கம் நமக்கு ஒரு எல்லையை வகுத்திருக்கு. துக்கத்தை என்ன செய்யக்கூடாது, கண்ணங்கள்ல அடிச்சிடக்கூடாது, அறியாமைக்கான சொற்களை பேசிடக்கூடாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதையெல்லாம் மரண தருவாயில் என்னென்ன வார்த்தைகளெல்லாம் தடை செய்யப்பட்ட இணை வைக்கிற வார்த்தைகள், அல்லாவே உனக்கு கண் இல்லையா காது இல்லையா, இந்த மாதிரி வார்த்தைகளை சொல்லிடக்கூடாது. இவங்க சொல்றாங்க, அரபு நாட்டுடைய ஸ்டைல் அது. பரிதாபமா மரண என் தந்தைக்கு ஏற்பட்ட மரண வேதனையே என்று அழைக்கிறாங்க. அப்ப உடனே ரசூல்லா காதுல, ரசூல்லாக்கு கான்சியஸ் வந்துருச்சு, மயக்கம் ஏற்படுது, அப்ப மயக்கம் வருது, அப்படித்தானே இருக்கிறாங்க கடைசி நிலைகள்ல. அப்ப அவங்க சொல்ல போகும்போது ரசூல்லாவுடைய கான்சியஸ் இருக்குது. ஃபகால லைஸ அலா அபிகி கர்புன் பஅதல் யௌம், அருமை மகள் ஃபாத்திமாவே, இன்றைய நாளுக்கு பிறகு உன் தந்தைக்கு எந்த வேதனையும் இருக்காது, பயப்படாத. அழகா பேசுறாங்க ரசூல்லா. மரணத்தை கடைசி என்று நிலை, இன்னும் இன்றைய நாளோடு உன் தந்தைக்கு வேதனை என்பது இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே சம்பாஷணை நடக்குது. ரசூலா மரண தருவாயில நிறைய உபதேசங்கள் தனி தலைப்பா பேசுறாங்க. ரசூலா மரண தருவாயில என்னெல்லாம் பேசுனாங்க அப்படியே தனியா பதிவு செய்யப்பட்டிருக்கு ஹதீஸ்கள்ல. அல்லாஹ்வுடைய தூதருடைய கபரை வணங்கும் இடமாக ஆக்கப்படான்னாங்க. என்னுடைய உருவப்படங்களை வரைகிறதோ, என்னுடைய பிறந்த நாளை கொண்டாடுறதோ, என்னுடைய கபரை மன்னரை விழா கொண்டாடும் இடமாக மாற்றுவதோ, இது மாதிரியான அம்சங்களை ரசூலா தடுக்கிறாங்க. தொழுகை இந்த உம்மத்துக்கு வசியத்து பண்றாங்க. இப்படி பல விஷயங்களை சொல்றாங்க. உடனே ரஃபீக்குல் அலா, உயர்ந்தோனை நோக்கி அவருடைய சிந்தனைகளும் எண்ணங்களும் பார்வைகளும் செல்லும் போது அவருடைய உயிர் பறிக்கப்படுகிறது. ஃபலம்மா மாத்த, ரசூலா மரணித்த பொழுது அந்த வலியோடு அன்னையோட முடிஞ்சு போச்சுல, ரசூலா மரணிக்க போறான்னு தெரிஞ்சு போச்சு. ரசூலா மரணித்து விட்டார்கள். மரணித்த பொழுது காலத் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, யா அபத்தா, என் தந்தையே, அஜாப ரப்பன் தாஹு, தன்னை அழைத்த இரட்சகனுக்கு பதிலளித்த என் தந்தையே அப்படிங்கிறார். எப்படி சொல்றாங்க? அல்லாஹ் கூப்பிட்டான்னு போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லுவோம்ல, அல்லாஹ் உங்களை அழைத்தானே, அழைப்பை காத்திருந்த என் தந்தையே, அழைப்பை ஏற்றுக்கொண்ட தந்தையே அப்படின்னு நினைச்சாங்க. ஒரு ஆரோட்டம் சொல்றாங்க, அவங்க மனசுல உள்ளதை வெளியே சொல்றாங்க. நல்ல வார்த்தை, கெட்ட ஆபாசமான அற்பத்தனமான அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிற வார்த்தைகள் அவங்க சொல்லல, வேதனையை வெளிப்படுத்துறாங்க. வேதனையை ஒரு மனுஷன் வெளிப்படுத்தலாம். யா அபத்தா ஜன்னத்துல் ஃபிர்தௌசி மஅவா, தங்குமிடம், ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை சுவனத்தை தங்குமிடமாக பெற்ற என் தந்தையே. யா அபத்தா இலா ஜிப்ரீல நன்னா, அருமை தந்தையே. அவங்க இறந்த ரசூலுல்லாஹுடைய சடலத்தை பார்த்து பேசுறாங்க. எப்படி பேசுற? காதேகம்னு பேசல, அவங்க மனசுல உள்ளது சொல்றாங்க. மைத்தூட்ல பேசக்கூடாது, மைத்து காதேகம்னு சொல்றது இல்லை. அவங்க மையத்தோட அவங்க இருந்த அந்த நெருக்கத்தை வெளிப்படுத்தி அந்த அன்பை வெளிப்படுத்துறதுக்கான வார்த்தைகள். அப்போ நாங்க உங்களுடைய மரண செய்தியை ஜிப்ரீலுக்கு நன்னாண்டா மரண செய்தி அறிவிப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஜிப்ரீலுக்கு அறிவிப்பாங்க. ஜிப்ரீல் சொல்லுதாங்க, ஜிப்ரீலுக்கு தெரியும் தானே, ஜிப்ரீல் கான்டாக்ட்ல இருக்குதானே செய்தாரு. கடைசி கட்டத்தில் நிறைய வகி வந்துச்சு ரசூலுல்லாஹ். அப்ப அவங்க சொல்றாங்க, வேதனை சொல்றாங்க, ஜிப்ரீலுக்கு அறிவிப்போம். ஃபலம்மா, இது வந்து இறந்த போது, அப்போ சக்கராத்துல இருக்காங்க, அப்போ ஒண்ணு சொல்றாங்க. மூத்தா போறாங்க, அப்போ ஒண்ணு சொல்றாங்க. ஃபலம்மா துஃபின, ரசூலுல்லாவை அடக்கம் பண்ணியாச்சு, குளிப்பாட்டி எல்லாம் செஞ்சு 3 நாள் இழுபறியா கிடக்கு. ஆதாரம் இல்லை, அது மையத்தை போட்டு வச்சிருக்காங்க சண்டைக்கு அப்படி அப்படிலாம் சொல்றாங்கல்ல. தேவை இருந்தா அவசியம் இருந்தா மையத்தை போட்டு வைக்கலாம். அந்த ஹதீஸ் தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. எப்படின்னா மையத்தை போட்டு வச்சிருப்பாங்க, அலக்களிக்கிறான் நஜாத்துக்காரன். ஹதீஸ்ல அப்படி இல்லை, மையத்தை தேவைக்கு போட்டு வைக்கலாம். வெளிநாட்டுல எல்லாம் மார்ச்சூர்ல நீங்க பிண வரையில பாத்தீங்கன்னா 6 மாசம் 8 மாசம் டேக் அடிச்சு விட்டுருவாங்க. மையத்துக்கு ரெஃபரன்ஸ் வர்ற வரைக்கும், அதுக்கான பொறுப்பாளர்கள் வந்து எடுக்கிற வரைக்கும் அதுல என்ன கிளியரன்ஸ் ஃபைல்ஸ் இருந்துச்சுன்னா கிளியரன்ஸ் ஆகலைன்னா வச்சிருவாங்க. கிளியரன்ஸ் ஆகி இங்க அடக்கம் பண்ணணுமா ஊருக்கு கொண்டு போகணுமான்னா அதுக்கு தகுந்த மாதிரி பேப்பர்ஸ் ஒர்க்லாம் முடிச்சாதான். அது தேவைப்பட்டால் என்ன செய்யலாம், மையத்தை வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. கபூர்ல புதைச்ச பிறகு கூட எடுத்து வேற ஒரு கப்பல்ல அடக்கம் பண்ணலாம், அது கூட சைல் புகார்ல ஆதாரம் இருக்கு. அப்ப அதெல்லாம் நம்முடைய வசதி வச்சுட்டு மார்க்கம் என்ன சொல்லுதோ செஞ்சுக்கிற வேண்டியதான். மார்க்கத்துல ஒன்றும் அப்படி மையத்தை போட்டு வைக்கிறதுல ஒன்று தப்புனா, பாக்ஸ்ல வச்சுட்டா பாக்ஸ்ல வைக்கக்கூடாது அதெல்லாம் சொல்லிட்டு மொத்தா போறவங்களாம் இருக்கும். பாக்ஸ்ல வச்சுட்டா தயவு செய்து ஐஸ் பெட்டியில வச்சிடாதீங்க, ஐஸ் பெட்டியில வச்சுட்டா நரகமா இப்படிங்கிற மாதிரி இவங்களுக்கு மண்டையில ஏற்றி வச்சிருக்காங்க. வீட்டுல மையத்தை போட்டு வைக்கக்கூடாது அப்படிலாம் ஒண்ணு. ரசூலுல்லாஹோட மையத்து 3 நாள் இருந்துச்சு. யார் அமீர் மூமினை யாரை தேர்ந்தெடுக்கணுங்கிற பிரச்சனை வந்துருச்சு. மக்கா வாசிகளுக்கும் மதினா வாசிகளுக்கும் பெரு ரகளையெல்லாம் நடந்து அதுக்கப்புறம் சமாதானத்துக்காகி குர்ஆன் சுன்னா அடிப்படையில் ஒரு சுமூகமான தீர்ப்பு ஏற்பட்டு அபூபக்கர் ரலியில அனைவரும் ஒரே மாதிரி பையத்து செய்யப்பட்டு அவங்க தலைவரான பிறகு மையத்தை தூக்குறாங்க.
இது வந்து என்ன ஹதீஸ் இருக்குன்னா, மையத்தை குளிப்பாட்டி கஃன் பண்ண பிறகு தோல்ல தூக்கிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ நிறுத்தக்கூடாது, போயிட்டே இருக்கணும். ஓட்டம் நடையுமாக சொல்வார்கள். அப்புறம் தொழுதுட்டு அடக்கம் பண்ண வேண்டியதுதான். தொழுது தூக்கணும், இல்ல தூக்கிட்டு தொழணும், எங்க வச்சு தொழணுமோ இருக்கிற இடத்துல தொழுதுட்டு என்ன செய்ய வேண்டியது, அடக்கம் பண்ண வேண்டியது. அப்புறம் என்ன செய்யக்கூடாது, அங்க வைக்கக்கூடாது. அது நடக்காது, தப்பு. புளியங்குடியில நான் பார்த்துருக்கிறேன், சில பள்ளிவாசல்ல பாக்குறேன், நோருக்கு முன்னாடி மையத்தை தூக்கிறது, இமாம் பாங்கு சொல்றதுக்கு முன்னாடி என்ன செய்யறது, மையத்தை தூக்கிட்டு அங்க வச்சிருது, வச்சுட்டு ஒரு மெதுவா பாங்கு சொல்லி இக்காம சுண்ணத்துலாம் சொல்லி இக்காம சொல்லிட்டு அப்ப நுகர் வக்துக்காண்டி எல்லாருக்கும் இது என்ன சதீசன் இருக்கா, அடக்கம் பண்ண வேண்டிய தூக்கியாச்சுன்னு சீக்கிரம் அடக்கம் பண்ணிடணும்ல. அப்ப அதுவும் என்னன்னா தேவைக்காக ஒரு பையன் வர்றான், மையத்தை தொழு வச்சுட்டோம், அவன் மகன் வந்து பார்க்கணுங்கிறாரு. அப்போ ஒரு அவசிய தேவை இருந்தா செஞ்சுக்கலாம், அது மார்க்கத்தில் ஒன்றும் ஹராம்லாம் சொல்ல. தோல்ல தூக்கிட்டா நோ ஓட்டம் நடையாக சொல்வார்கள், தாமதப்படுத்தார்கள் ஹதீஸ். இதை வைத்துக் கொண்டு இருக்கிற மையத்தை போட்டு வைக்கக்கூடாது அப்படிங்கிற கருத்தெல்லாம் எடுக்க முடியாது. ரசூலாவை தஃபன் பண்றாங்க, அடக்கம் செய்யறாங்க. செய்யப்பட்ட போது ஃபாத்திமா ரலி சொல்றாங்க, காலத்து ஃபாத்திமத் ரலியல்லாஹு அன்ஹா அத்தாபத் அன்ஃபுசுக்கும் அன் தஹசு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துராப. அவங்க கேட்குறாங்க, சஹாபாக்களை பார்த்து, அனசை பார்த்து கேட்குறாங்க. அனசரி ரசூலாவுடைய வளர்ப்பு மகன் மாதிரி, அவர்கிட்ட வளர்ந்த சிறுவன் Umar bin Abi Salama, Amr bin Abi Salama, Anas, இவங்கெல்லாம் சின்ன சின்ன சஹாபாக்கள் ரசூலாட்ட வந்து தர்பியத்துக்காண்டி விடப்பட்டிருப்பாங்க. அவங்க பார்த்து கேட்குறாங்க, என்ன ரசூலா மேல மண்ணள்ளி போட்டு அடக்கம் பண்றது தான் சொல்றாங்க. மண்ணள்ளி போடுறதுக்கு மனசு குளிர்ந்துருச்சா, மனசு இடம் கொடுத்து விட்டதா, எப்படி உங்க மனம் இடம் கொடுத்து விட்டது, வச்சுக்கிட்டா இருக்க முடியும்? ரசூலாவுடைய மையத்தை அப்படி மேல போட்டு வைக்கல சொல்ல முடியும்? அவங்க கேட்குறாங்க, அடக்கம் பண்ணிட்டீங்களா, மண்ணள்ளி போட்டாச்சா அப்படி சொல்லுவோம்ல, அதை மாதிரி சொல்றாங்க. மண்ணள்ளி போட்டு ரசூலா மேல மண்ணள்ளி போட்டு நிரப்பியாச்சா அன்னு கேட்குறாங்க. உங்க மனசு இடம் கொடுத்ததா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அடக்கக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை, வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான், அத்தா இறந்தாச்சு, அடக்கம் பண்ணியாச்சு, அகிலத்திற்கு அருட்கொடை, உயிரை விட மேலானவங்க, இப்படி இருக்கும். நமக்கே வந்து செய்தியை படிக்கும் போதே நமக்கு ஒரு மாதிரியா இருக்க, நேரடியாக களத்தில் நின்று அவங்களோடு பயின்று அவங்களோட நெருக்கமான மகள் ஃபாத்திமா ரசூலா வீட்டுக்குள்ள வந்தாங்கன்னா தனி சேர்ல உட்கார வச்சு இந்த மேல்புற கையில முத்தம் கொடுப்பார்கள் மகளுக்கு ஹதீஸ். அவங்க வீட்டுக்கு ரசூலா போனாங்கன்னா ஃபாத்திமா வீட்டுக்கு அவங்க உட்கார வைக்கிற சீட்ல உட்கார வச்சு தந்தைக்கு கையின் மேற்புறத்தில் முத்தம் கொடுப்பார்கள் என்றெல்லாம் அவ்வளவு நெருக்கமான உறவை கொண்ட ஒரு மகள். எந்த நேரத்திலையும் நேரங்காலம் தெரியாம ஒரு மகளை சந்திக்கிறதுக்கான ஒரு மகளா இருந்தாங்கன்னா ஃபாத்திமா ரலியா தான் இருந்தாங்க. அப்படியான ஒரு நெருக்கத்துல இருந்தவங்க இன்னொரு செய்தியும் சொன்னாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு கட்டத்துல ரசூலுல்லாவுக்கு வந்து மரணம் நெருங்கிருச்சுங்கிற சிம்டம்ஸ் நிறைய வந்துருச்சு. ஒரு ஆண்டு ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்னாடி ஹஜ்ஜத்துல் வதாவிலே ரசூலுல்லாவுக்கு மரணம் வரப்போகுதுங்கிற பல உதாரணங்கள் குர்ஆன்ல இருக்கு. இதா ஜா நஸ்ருல்லாஹ் சூரா ஆதாரங்கள் நிறைய இருக்கு. அடுக்கடுக்கா ரசூலுல்லாவுடைய மரணத்தை அறிவிக்கக்கூடிய ஆதாரங்கள். அப்போ ரசூலா மகளை கூப்பிட்டு பேசுறாங்க. ஆயிஷா ரலி தூரத்துல இருந்து மனைவிமார்கள்லாம் பாக்குறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, முதல்ல நான் அல்லாஹ்வுடைய அழைப்பு வர்ற மாதிரி தெரியுது, முன்னாடியே கணிக்கிறாங்க, எவ்வளவு விரைவில் மரணம் இருக்குமோ நம்ம அல்லாஹ்வுடைய சந்திப்பை தயாரா இருக்கிறோம். ரசூலா மனதோட தயாராகிறாங்க. நம்ம வேலை முடிஞ்சு போச்சு, சாரை சாரையாக குளங்குளமாக அரபு தேசம் இஸ்லாத்தை ஏத்துக்கிடுச்சு. 10 மக்கா போறோம், மக்கா வெற்றிக்கு பிறகு இனி நம்ம வேலை முடிஞ்சு போச்சு, உலகம் உள்ள அந்த தோழர்களை சேர்க்க சொல்லியாச்சு, நம்ம வந்த பணி நிறைவு பெறுகிறது, நம்ம போக வேண்டியதான். அல்லாஹ் அழைப்போம், எப்போ அழைச்சாலும் தயாரா இருக்கிறேன், மௌத்தா போறதுக்கு வாய்ப்பு இருக்குமா என்று சொல்லி மகளை கூப்பிட்டு சொல்றாங்க. சொல்லும் போது பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வந்து ஒரு தந்தையின் மரணத்தை முன்கூட்டியே தெரிஞ்சதுனால அழுகுறாங்க. அழுவும் போது இதை தூரத்துல இருந்து பாக்குறாங்க அம்மாமார்கள். பார்த்தா அதுக்கப்புறம் சொல்லல, அழாத, என்னை நம் குடும்பத்தில் முதன் முதலில் சந்திக்க வரக்கூடிய நபர் நீயாகத்தான் இருப்பாய். அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்ம குடும்பத்துல என்னுடைய மரணத்துக்கு பிறகு உன்னுடைய மரணம் இருக்கும். சிரிக்கிறாங்க பாத்திமா. நான் தந்தையின் மரணத்தை சகிக்காத பிள்ளை தன் மரணத்தை எதிர்கொள்ள தயாராயிட்டாங்க. ஏன்னா என்னை சந்திக்கிற முதல் நீ தான் அப்படின்னு சொன்னோடனே கொஞ்சம் அழுத பிள்ளைய சிரிக்க வச்சுட்டாங்க. இது ஒரே அந்த ஒரு இடத்துல இது நடக்குது, அழுகையும் சிரிப்பும் நடக்குது. சில நேரங்கள் அழுதுகிட்டே சிரிப்போம் பார்த்தீங்களா, அழுதுகிட்டே இருப்போம், ஒரு சிரிப்பு நடக்கும், சிரிச்சுட்டாகும். இது நம்ம வாழ்க்கையில இருக்குது. அழுதுட்டு சிரிப்பு வந்தோம்னா அந்த சிரிப்புக்கு மட்டும் ஒரு கமாண்ட் மாதிரி சிரிச்சுட்டு திரும்ப அழுவோம். இதான் நிலை. அப்போ இத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய சொன்னோன்னா அவங்களுடைய மகள் இதை வந்து ஆயிஷா அலி கேட்கறாங்க, வாப்பாட்ட என்ன பேசுனீங்க, அழுதையில அப்புறம் சிரிச்சையில என்ன சம்பவம் அப்படின்னு இதை சொல்றாங்க. பாப்பாவுடைய மரணத்தை சொன்னாங்க. பிறகு ஏன் சிரிச்சேன்னா என்னுடைய மரணத்தை சொன்னாங்க வந்து சொல்றாங்க. இந்த ஒரு செய்தியை பார்க்குறோம். அப்ப அவங்களுக்கு பாத்திமா ரலிக்கு முன்னாடியே தெரியும் பாப்பா இறக்க போறாங்க. ஆனாலும் அந்த துக்கம் என்ன செய்யுது, அவங்களை இப்படி எல்லாம் பேச வைக்குது. இந்த வார்த்தை பொறுமையை மீறிய வார்த்தைகள் ஒண்ணும் இல்லை. பொறுமைக்கு இடை இந்த அதிசய இந்த இமாம் நவவி அவர்கள் இந்த அதிசய இந்த தலைப்பை கொண்டு வராங்கன்னா இவ்வளவுதான் சஹாபாக்களுடைய வார்த்தைகள், மௌத்துல அவங்க பேசின வார்த்தைகள். இது என்ன பாரதூரமான வார்த்தைகளா பேசிட்டாங்க.
வாப்பா பார்த்து மையத்தை பார்த்து பேசுறாங்க, எல்லா வீட்லயும் நடக்கிறது. நம்ம பண்ண நம்ம பேசுறது எப்படிலாம் சில பெண்கள் மௌத்த பேசுறாங்க. கடவுளை உனக்கு கண்ணு இல்லையா, என் புருஷன் தான் கிடைச்சாங்க, பக்கத்து வீட்டுக்கார புருஷன்லாம் இல்லையா, என்ன அர்த்தம்? மௌத்தா போற அடுத்தவங்களையும் சேர்த்து மௌத்தாக்கணும்னா நீ ஏத்துக்கிறதுமே முதல்ல சபர் இருக்கணுங்க. இது அல்லாஹ் கண்ணு இல்லையான்னு கேட்கறது, அல்லாஹ் வந்து இந்த மரணத்தை வெறுக்கிற மாதிரியான பேச்சுக்களை பேசுறது, இது மாதிரியான பேச்சுக்கள் இருக்கக்கூடாது. மௌனுடைய மௌத்து எப்படினாலும் வரும், சபர்ல தான் இருக்கணும். சபரை மீறி என்ன செய்யக்கூடாது, அடக்கணும் ஐம்புலன்களை. வரும் கோபம் வரும், எல்லாம் வரும். இள வயது மரணங்கள் என்றால் ரொம்ப வரும். அதே மாதிரி என்ன செய்யறதா சோகத்துல இருப்பாங்க. சில ஆளுக்கு கட்டாயம் அழுகணும்னு நினைச்சுக்கிட்டு அழுதுரு அழுதுரு இல்லாட்ட மெண்டலா போயிடுவான்னு நினைச்சுக்கிட்டு அவன் அழுதுகிட்டு தான் இருப்பான். வெளியே சொல்லக்கூடாது தெம்பா இருப்பான். அவனை பிடிச்சி அழ வச்சு வம்பாக்கி அதெல்லாம் அழுவாம யார் இருப்பான்? ஒப்பாரி வைக்க கூடாது. சொல்றாங்க ஒப்பாரி வைக்க, என்ன படைச்ச தந்தையே, என்ன பெத்த தந்தையே, ஐயோ அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு. ஒரு சில காலத்துல இப்படி ஒப்பாரி வச்சு அழுவுறதுக்கு ஆளு துட்டு கொடுத்து அழுவுறதுக்கு ஆள் இருக்கிறாங்க. அது ஒரு சில வந்து பையத்து பண்றாங்க பெண்கள்கிட்ட. மரணத்துல மரண ஓலங்கள்ல ஒப்பாரி வைக்க கூடாது. நிறைய பெண்கள் பையத்தை மீறிட்டாங்க. ஒரு சில சகாபி பெண்மணிகளை தவிர நிறைய பேர் அந்த மனித இயல்பு. தேனி மாவட்டம் பக்கத்துல எல்லாம் போனது, மதுரை தேனி எல்லாம் போனீங்கன்னா இப்பவும் இங்க கிராமங்கள் நம்ம மாவட்டத்துல இருக்குது. சுந்தரபாண்டியபுரம் இந்த கிராமங்களுக்கு போனா மௌத்துக்கு போனா தெரியும். பிரம்மதச்சனுடைய மௌத்துக்கு போனேன்டா ஒப்பாரி வைக்கிறதுன்னு ஒரு டீம் இருப்பாங்க. கொலவை போடுறது ஒப்பாரி வைக்கிறதுன்னு சொல்லி அரபியர்கள்ட்ட இருக்குது. அரபியர்கள்ட்ட பிள்ளை சடங்காயிட்டாங்கன்னா ஒப்பாரி வைப்பாங்க. சில மௌத்துகள்ல குலவை விடுவாங்க. குலவை விடுவாங்க இல்லை, அதை மாதிரி குலவை விடுவாங்க. காரைக்காலில் கூட முஸ்லீம்கள்ட்ட குலவை விடக்கூடிய ஒரு செய்தி இருக்கு. சில விஷயங்களை நம்ம செய்ய முடியாது. குலவை விடுதல், அதே மாதிரி வந்து கன்னங்கள் அடிக்கிறது, சட்டைகளை கிழிச்சிக்கிறது, வரம்பு மீறிய வார்த்தைகளை விடுறது மௌத்துல, இதெல்லாம் சபுருக்கு எதிரானது. மௌத்தை ஏற்கணும். முதல்ல நாமளே மௌத்தா போறோம். இன்னால் இல்லாகி இன்னா இலைஹி ராஜிஊன் செய்தி கிடைச்ச உடனே அதுதான் சொல்லுவோம், நாங்கள் அல்லாஹ்வுக்குரியவர்கள். இன்னால் இல்லாஹி இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹ்விடமே திரும்பி செல்ல இருக்கிறோம். இழப்புக்கு ஈடு செய்யணும்னா அல்லாஹ் ஜுர்மி ஃபி முஸீபத்தி அஹ்லிஃபி கைரம் மின்ஹா. கணவர் இறந்தால் அதுக்கு ரசூலா தனியா சொல்லி தர்றாங்க பிரார்த்தனை. இப்படி எத்தனையோ விஷயங்களை கணவனுக்கு மாற்றான விஷயங்களை எல்லாம் கேட்க சொல்லி தர்றாங்க. அப்ப அதுக்கான வழிவகைகளை இஸ்லாம் சொல்லிக் கொடுக்குது. அதனால மௌத்தை மறுப்பதற்கோ மௌத்தை மறுத்து பேசுவதற்கோ இறை ஆற்றலை மறுப்பதற்கான அம்சங்கள்ல மௌத்தை நோக்கி என்ன செஞ்சிடக்கூடாது. மௌத்து எல்லாருக்கும் சங்கடமான ஒண்ணு மௌத்தா போறது, அதனாலும் ஏற்றுக்கொண்டுதான் ஆகணும். இந்த பூமியில நிரந்தரமாக வாழ இயலாதுங்கிற சித்தாந்தம் தான் இஸ்லாம் சொல்லுது. பொறுமைகளை இழந்து வார்த்தைகள் விட்டுறக்கூடாது, அதுல கவனமாக இருக்கணுங்கிறதுக்காண்டி இது இந்த செய்தியை என்ன செய்றாரு கொண்டு வர்றாங்க. இதை பார்க்கணும். இது ஒரு சகாபியுடைய செயல்தான். ஃபாத்திமாங்கிறது சகாபி தானே, அவங்களுடைய செயலை அப்ப இதையே கொண்டு வர்றாருன்னா அவங்க எல்லையோடு தான் நின்றுக்கிறாங்க அப்படிங்கிறது என்ன செய்றாங்க சொல்றாங்க.
அதே மாதிரி அந்த அபி ஸைதின் உசாமத் பின் ஸைதின் ஹாரிசா மௌலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஹுப்பிஹி வ இப்னு ஹுப்பிஹி, அவருடைய தந்தை உசாமாவும் சரி அவருடைய தந்தை ஸைதும் சரி ரசூலுல்லாஹுடைய பிரியர்களாக வளர்ப்பு மகன், வளர்ப்பு மகனுடைய மகன் பேரப்பிள்ளை அவர் அறிவிக்கிறார் அந்த செய்தியை. கால உர்சிலத் பின்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகள் நாயகத்தினுடைய மகள் ஜைனப் ரலியல்லாஹு அவர்கள் அவங்களுடைய பிள்ளை இன்னப்னி கத் உஹ்துதிர், மரண தருவாயில இருக்கிறாரு, எனவே நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி ஆளை அனுப்பி விடுறாங்க. ஃபஷத்னா ஃபாரிசல யுக்ரி உஸ்ஸலாம். அப்போ அவங்க சொல்றாங்க, பிள்ளை மரண தருவாயில இருக்கு, மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்குது, நீங்க வாங்க வீட்டுக்கு, பாப்பாவுக்கு ஆளை அனுப்பி கூட்டு வர சொல்றாங்க. இவங்க வந்து இந்த மாதிரி செய்தி சொல்றாங்க, மகளுக்கு பேரப்பிள்ளை இறக்குற மாதிரி இருக்காப்புல, வாங்க கூப்பிட்டு விடுறாங்க அப்படின்னா. அப்ப ரசூலா என்ன செய்யறாங்கன்னா, ஒரு வந்த ஆள்கிட்ட திருப்பி சலாம் சொல்லு, அவங்களுக்கு முதல்ல மகளுக்கு சலாம் சொல்லு. ஒரு அழகான வழிகாட்டுதல் பாருங்க. என்ன செய்தி வந்தாலும் முதல்ல சலாம் சொல்லணும், சமாதானத்தை கேட்கணும், சலாம் சொல்லி விடுங்க. யக்கூலு இன்ன லில்லாஹி மா அகத வலஹு மா ஆத்தா. இன்னொரு ரசூலா சொல்றாங்க, அல்லாஹ் எதை எடுத்தானோ அது அவனுக்குரியது, எதை வழங்கினானோ அதுவும் அவனுக்குரியது. பிள்ளை இறக்க போகுது, அது தெரிஞ்சு வச்சு, சக்கராத்துல இருக்கு, சக்கராத்துல மௌத்துல இருக்கு. அப்போ மக கூட்டு விடுறாங்க பேர பிள்ளையை பாக்குறதுக்கு ரசூலாவை. அப்புறம் ரசூலா சொல்றாங்க, சலாம் சொல்லுங்க மகள்கிட்ட போய் இந்த செய்தியை போய் சொல்லுங்கன்னு அனுப்பிவிடுறாங்க. அல்லாஹ் எதை தந்தானோ அது அவனுக்குரியது, எதை எடுத்துக்கொண்டானோ அதுவும் அவனுக்குரியது. அழகான ஒரு தௌஹீதை சொல்றாங்க. குல்லு ஷைஇன் இன்தஹு பி அஜலின் முஸம்மா, எல்லாவற்றுக்கும் ஒரு தவணை இருக்கிறது. காலம் முடிஞ்சு தவணை முடிஞ்சு வச்சுன்னா அது விசாட்டுக்கு முடிஞ்சு போயிடும். அதனால தவணைப்படி நடக்கும். ஃபல் தஸ்பிர் வல் தஹ்தசிப், எனவே நீங்கள் பொறுத்து நன்மையை எதிர்பாருங்கள், அல்லாஹ்வுக்காக பொறுமை காத்து நன்மையை எதிர்பார்த்துக்கங்க என்று யாருக்கு சொல்லிக் கொடுக்குறாங்க? மகளுக்கு மறு செய்தி அனுப்புறாங்க. செய்தி வருது, வாப்பா கூப்பிட்டு பேரப்பிள்ளைய பார்க்க, ரசூலாவோட பேரப்பிள்ளைய ரசூலா சலாம் சொல்லி இஸ்லாமிய கோட்பாடை சொல்லி, அல்லாஹ் தந்ததை அல்லாஹ் எடுத்துக்கிட்டா எல்லாம் அவனுக்கு புரியும், காலம் முடிஞ்சா எல்லாம் கதை முடியும், அதனால அது அதுக்குள்ள தவணைகள் இருக்கு, நடக்கட்டும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி பொறுத்துக்க, நன்மை எதிர்பார்த்துரு என்று மகளுக்கு செய்தியை சொல்றாங்க. செய்தி வந்தாச்சு, அவங்களுக்கு பொறுக்க முடியல. பாப்பா கூட்டம் சொல்லுங்க. திரும்ப திரும்ப மறு செய்தி, ஃபார்சலத் இலைஹி துக்சிம் அலைஹி. அப்போ அவங்க சத்தியம் விட்டு வாப்பா கூட்டு வர சொல்றாங்க.
லி யஅதியன்னஹா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டுவாங்க எங்க வாப்பாவை, சத்தியம் பண்ணி சத்தியமா வந்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட சொல்றாங்க. அப்போ ரசூலாட்ட செய்தி வந்தோடனே ரசூலா தயாரிப்பு ஆயிட்டாங்க. ரசூலாவோட சில தோழர்கள் எப்பவுமே இருப்பாங்க. பெரிய ஜனாதிபதி அல்லாவுடைய தூதர் நாலு செய்தியை கேட்கணும்னு வந்திருப்பாங்கல்ல, சஹாபாக்கள் கூட இருப்பாங்க. அப்போ ஃபகாம மஅஹு சஅத் இப்னு உபாதா வ முஆத் இப்னு ஜபல் வ உபை இப்னு கஅப் வ ஸைத் இப்னு சாபித் வ ரிஜாலுன், இந்த சஹாபி பேர்களெல்லாம் போட்டு இந்த சஹாபாக்களும் இன்னும் சில சஹாபாக்களும் ரசூலாவோடு எல்லாரும் தயாரானாங்க. மக வீட்டுக்கு போறதுக்கு போறாங்க. போயாச்சு. போன உடனே ஃபருஃபி இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸபி, ரசூலாட்ட பேர பிள்ளைய கொடுக்குறாங்க. கொடுத்தா ரசூலா கையில ஏந்தி இப்படி வச்சுக்கிறாங்க, இப்படி மடியில இப்படி வச்சுக்கிறாங்க. வச்சா ஃபஅகாதஹு ஃபி ஹிஜ்ரிஹி, ரசூலா மடியில வச்சு பிடிச்சிக்கிறாங்க. பிடிச்சா நஃப்சுஹு தகா அகா, அந்த பிள்ளையுடைய ரூஹ் இருக்க கீழே இருந்து அப்படியே மேலைக்கு வந்து நெஞ்சு கூட்டு வந்துருச்சு. நெஞ்சு கூட்டு வந்தா உயிர் ரூஹ் பிரியும் போது ரொம்ப மேல தூக்கி அடிச்சு கீழே போகும். அப்படி மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கும். கடைசி கட்டம் சக்கராத்துல எண்டுல நிக்கி ரசூலாவுடைய பேரப்பிள்ளை. அப்போ இந்த நிலைய பேரப்பிள்ளையுடைய இந்த நிலையை பெருமானார் மடியில வச்சு பார்க்கும்போது ஃபஃபாலத் ஐனாஹு, பெருமானாருடைய ரெண்டு கண்களும் கண்ணீர் சொரிகின்றன, கண்ணீர் வடிக்கிறாங்க ரசூலா. இந்த நிலையை பார்த்து இந்த குட்டி குழந்தைக்கு இவ்வளவு சக்கராத்து வேதனையா இந்த பார்த்து ரசூலா கண்ணீர் அப்படியே வலிது. அழுவலாம், மையத்துக்காண்டி அழுவ தப்பு கிடையாது, ஒப்பாரி தான் கூடாது. ஃபகால சாத் ரலியல்லாஹு அவர்கள், சாத் ரலியல்லாஹு கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் மா ஹாதா? ரசூலுல்லாஹை வந்து போர்க்களத்துல பார்த்து பழகுன சஹாபாக்கள் தைரியமான மனுஷனா பார்த்துட்டு சின்ன புள்ள மாதிரி அழுகுறாங்களா இல்லையா? இதை பார்த்தோன்னே சஹாபாக்கள் கேட்கறாங்க, சாத் ரலி, யா ரசூலல்லாஹ் இது என்ன வித்தியாசமா இருக்குது, அழுகுது இல்லை நீங்களுமா அப்படிங்கிற மாதிரி, உங்களுக்கு அழுகிறா வருமா அப்படிங்கிற மாதிரி ரசூலாட்ட கேட்கறான். மையத்து வீட்டுல பேர் அழுவாங்க, சிரிச்சுக்கிட்டா இருப்பாங்க. அது பேர பிள்ளை கடைசி நிலை கையில வச்சிருக்கிறாங்க. இந்த சக்கராத்துல் முகத்தை பார்த்து ரசூலா அழுகுறாங்க. அப்புறம் ரசூலா சொல்றாங்க, அப்ப கூட ஒரு பிரச்சாரம் பண்றாங்க பாருங்க. அழகான யதார்த்தமான இறை தூதர். ஃபகால ஹாதி ரஹ்மத்துன் ஜஅலஹல்லாஹு தஆலா ஃபி குலூபி இபாதிஹி. இது ரஹ்மத், அருள், இறைவனுடைய அருள், கண்ணீர் அழுகன்ட்டாங்க ரசூலா. அல்லாஹ்வின் அருள் கண்ணீர் ரஹ்மத்து அல்லாஹ் தன்னுடைய அடியார்களின் உள்ளங்களில் அதை ஏற்படுத்தி விடுகிறான் அப்படின்னு ஒரு அறிவிப்பு இருக்கு. ரிவாயத்தின் ஃபி குலூபி மன் ஷாஅ மின் இபாதிஹி, தன்னுடைய அடியார்களில் தான் நாடியவருடைய உள்ளங்களில் அந்த அழுகை அல்லாஹ் ஏற்படுத்தி விடுகிறான். இன்னமா யர்ஹமுல்லாஹு மின் இபாதிஹி ரஹமா, யார் அடியார்களில் அருள் கூர்ந்து நடக்கின்றார்களோ, இரக்கத்தோடு நடக்கின்றார்களோ அவருடைய உள்ளங்களிலே அல்லாஹ் இரக்கத்தை போடுகிறான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க? மையத்துக்காக அழுவது ரஹ்மத்து, அந்த கண்ணீர் சிந்துறதுக்கு அது ரஹ்மத்து, அது வந்து ஈர நெஞ்சம் என்பதற்கான அடையாளம். அப்போ இதை நம்ம கவனத்துல வைக்கணும். மையத்து வீட்டுல அழுகலாம் தாராளமா, ஒப்பாரியும் வைக்கக்கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன் பேரப்பிள்ளை, இப்போ அழுகிறது பொறுமை இல்லைன்னு சொல்ல முடியாது. அதை நம்மளும் சாகத்தான் போறோம் அப்படின்னு நினைக்க போகும்போது, அல்லது இந்த மையத்தினுடைய நிலையை நினைக்கும் போது, அதே நேரத்துல மையத்துல உள்ள குறைகளை போய் வெளியே சொல்லிடக்கூடாது. நம்ம பார்க்க போகும்போது மையத்துக்கு ஒரு வித்தியாசமான ஒரு நிலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்தரங்கங்கள்ல உறுப்புகள்ல எதையாவது இதை போய் அந்த மையத்தை அப்படி பார்க்கணும் அப்படி சொல்லிடக்கூடாது, சரியா? இது சக்கராத்தல் மௌத்தை தான் சொல்றாங்க. அந்த பிள்ளையை கொடுக்கணும்னா மூச்சு எல்லாருக்கும் வாங்கத்தான் செய்யும். இதை என்ன செய்றாங்க, கடைசி நிலையில ரசூலா கையில கொடுக்கப்படுது. ரசூலா அழுதாங்கன்னு இருக்கு. அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய இரக்கசாலி. ஒரு சஹாபி வர்றார், ஒரு ஆராபி காட்டரபி. ஒரு சஹாபி கேட்கிறாரு, ரசூலா பேர பிள்ளைக்கெல்லாம் முத்தம் கொடுப்பாங்க. இப்போ கேட்கிறாரு, என்ன முத்தம்லாம் கொடுக்குறீங்க அப்படின்னு. என்ன முத்தம்லாம் கொடுப்பீங்களா பிள்ளைகளுக்கு அப்படின்னு கேட்கிறாரு. அப்படின்னா அவருக்கு முத்தம் கொடுக்குற பழக்கமே இல்லை உங்களுக்கு. பிள்ளைகளுக்கு கொஞ்சம் முத்தம் கொடுக்குறது அன்பு தானே, அதெல்லாம் ஒரு அருள், ரஹ்மத். ரஹம் தான் அர்த்தம், பாசம். தாய் பாசத்தை ரஹீம்ங்கிறான். அதுதான் கருவறை என்று எல்லாம் சொல்றோம். அர்ஹாம் இரத்த சொந்தங்கள். குர்ஆன்ல வந்து மேய்ச்சா பேர் வச்சிருக்காங்க. அது இயற்கையில பேசிக்கா வரும். தாய் கருவறை சொந்தங்கள். அது என்னதான் இருந்தாலும் தானாடாத்தான் தன் தசை ஆடி வரும். அப்படிதான் இயற்கை தான், நேச்சுரல். இவர் ரசூலா சொல்றாங்க, அப்படின்னு சொல்றாங்க, மல்லா எருமன் ஃபில் ரஹமன் நாஸ் இரமன் மன்ஃபிஸ் சமா, யார் பூமியில் உள்ளவர்களுக்கு இரக்கம் காட்டுகிறார் அல்லாஹ் வானத்தில் உள்ளவன் அவனுக்கு இரக்கம் காட்ட மாட்டான். என்ன முத்தம் கொடுக்கலாம், முத்தம்லாம் கொடுத்தா தனியா புள்ள. அவருக்கு எனக்கு 10 புள்ள இருக்குது, ஒரு பிள்ளைக்கு நான் முத்தம் கொடுக்க மாட்டேன். அப்ப அல்லாஹ் அவனுக்கு உன் உள்ளத்துல அல்லாஹ் ரஹ்மத்தை எடுத்துட்டான் அப்படின்னாங்க. ரஹ்மத்தின் அடையாளம் பிள்ளைகளை கொஞ்சிறது, முத்தம் இடுவது, இறப்பு செய்தியை கேட்டு அழுவது, நிகழ்வது, நிகழ்வு மனப்பான்மையோடு ஒரு மனுஷன் இருக்கா பாருங்க, ஈரத்தன்மையோட ஈரமான ஈரல் இருக்கு பாருங்க, அது அன்பின் அடையாளம், ரஹ்மத்தின் அடையாளம் என்று பெருமாள் சொல்றாங்க. மௌத்தா போற வீட்டுல இயற்கை தான். அதனால அழுவதை தடுக்காதீங்க. ஒப்பாரி வைத்தா மட்டும் தப்பு சொல்லுங்க. மார்க்கத்துக்கு புறம்பான வார்த்தைகளை சொல்லும் போது கண்டிங்க. மற்ற நேரத்தில் அழுவுறதை யாரும் தடுக்கக்கூடாது. அழுகட்டும், அவங்களுடைய மனசுல உள்ள அழுகைலாம் வெளியே வரும். அழுகை என்பது மனத்தை தூய்மைப்படுத்தும். அழுகைன்னு தனி தலைப்பே பேசலாம். இஸ்லாமிய அழுகை என்ன, எது எதுக்கெல்லாம் அழுவணும், அழுகிறதுல எந்த மாதிரி அழுகை பரிசுத்தமான அழுகை. அழுகை வந்து அருள், அழுகை வந்து மனதை தூய்மைப்படுத்தும். அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை நினைத்து அழுவது தௌபாவுடைய அம்சம் அதுல இருக்குது. அழுகை வந்து ஒரு மனிதன் அல்டிமேட்டா வேலை செய்யும்.
ஒரு புத்து ஸ்பிரிச்சுவல் ஏற்படும். அழுகையில பழைய ஃபைல்களை காலி பண்ணி புது ஃபைலை உருவாக்குறது மனிதனுடைய நியூரான்ஸ்ல, டெண்டான்ஸ்ல, பிளட்ல ஸ்பிரிச்சுவல் ஏற்படுறதுக்கு அழுகை என்பது ஒரு முக்கியமான அம்சம். கணவன் மனைவி சண்டைக்குள்ள கூட கொஞ்சம் பேசி அழுது அதுக்கப்புறம் அது ஒரு அன்பை காட்டுறதுக்கு அது மாதிரியான ஒரு நெகிழ்வு கணவன் மனைவிக்குள்ள இருந்துச்சுன்னா அந்த தம்பதிகளுக்கு இடையில மூன்றாவது உள்ள போக முடியாது. அப்ப அழுகை என்பது அருள், அந்த அருளை பயன்படுத்த தெரியும். அப்ப இது சக்கராத்துக்கும் இது பொருந்தும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுல சபுர் இருக்கணும். சபுர் ரொம்ப முக்கியமான ஒன்று. சபுர் ரொம்ப முக்கியமான ஒன்று. அது உயிர் சேதம் அடைகின்ற பொழுது அல்லாஹ்வுக்காக நம்ம பொறுத்திருக்கிறதுக்கு பெரிய தரஜாவான ஒரு விஷயம். எல்லாம் வல்ல இறைவன் அப்படி நம்முடைய குடும்பங்களில் நமக்கு நெருக்கமான உறவுகளோ பிடித்தமான உயிர்களோ பறிக்கப்படுகிற பொழுது வார்த்தைகளை அளந்து பேசக்கூடியவர்களாக, அல்லாஹ்வுக்கு பிடித்தமில்லாத வார்த்தைகளிலிருந்து அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடியவர்களாக, மௌத்துக்காக மனம் பொறுத்துக் கொள்கின்ற சாபிராளிகளாக, சபராளிகளாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.